மகாநதி இன்னைக்கான எபிசோடில் வந்துட்டு விஜய் ரொம்பவே சூப்பராக சீரெல்லாம் கொண்டு வராங்க. சாரதா வந்துட்டு ரொம்பவே கோவப்படுறாங்க. இவரை தான் எங்களை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாதுன்னு சொன்னால் மறுபடியும் இப்படி பண்ணுறாங்களே அப்படின்னு விஜயோட பாட்டி சொல்கிறாங்க. ஏன்டா அப்படிலாம் பண்ணுறேன் அப்படின்னு, எனக்கு இந்த உரிமை இருக்குல்ல பண்ணுறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு வாங்க வாங்க உள்ளே போவோம் அப்படின்னு விஜய் தாத்தா பாட்டியை கூட்டிகிட்டு உள்ளே போகிறாங்க. அதுக்கப்புறம் எல்லாருமே நலங்கு வச்சுட்டு இருக்காங்க. அப்போ விஜயும் போய் வைக்கிறாங்க. அப்போது சாரதா வந்து கோவப்படுறாங்க. நீங்கள் யார் இவளுக்கு வைக்கிறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு திட்டுறாங்க. நீங்கள் எல்லாம் வைக்க வேண்டாங்கிறது போயிடுங்க அப்படின்னு திட்டுறாங்க. இதை கேட்டோடனே விஜய்க்கும் ரொம்பவே கோவம் வருது. எனக்கு ஏன் உரிமை இல்லை, நான் இந்த வீட்டு மருமகன் தான், எனக்கு எல்லா உரிமையும் இருக்குது அப்படின்னு சொன்னதும் அந்த வீட்டுக்கார ஓனர் அவங்க வந்து ரொம்பவே ஷாக் ஆகுறாங்க. அப்போ இவன் தான் அந்த பொண்ணுக்கு ப மாப்பிள்ளையா அப்படிங்கிற மாதிரி. அதுக்கப்புறமா விஜய் சொல்கிறாங்க, இந்த பச்சை கலர் சுடிதார் போட்டிருக்கே அந்த பொண்ணு தான் என்னோடய ஒய்ஃபு, அதனால் நான் இவளுக்கு வந்து மாமா முறை தான் வேணும், நான் சீர் செய்கிறதுக்கு எல்லா உரிமையும் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. தாத்தா சொல்கிறாங்க, சாரதா எதுக்கு இப்படி நீ பண்ணிகிட்டு இருக்க, அவன் பண்ணட்டும், அவனுக்கு அந்த உரிமை இருக்குல்ல அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ வந்து கொஞ்சம் பிரிஞ்சிருந்தாலும் எப்போ ஆனாலும் அது சேர்றதுக்கான உறவு தானே அப்படின்னு சொல்கிறாங்க. சாரதா சொல்கிறாங்க, அதெல்லாம் அப்புறமா பார்த்துக்கலாம், இப்போ இங்கேருந்து போக சொல்லுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இதோட வந்து இந்த எபிசோட் முடிச்சிருக்காங்க. Thanks for வாட்சிங்.